ரோஸ் வாட்டர் எப்படி தயாரிக்கிறதுன்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ரோஸ் வாட்டர் தயாரித்த அப்புறமா தான் ரோஸ் மில்கை நம்மளால் பண்ண முடியும். ரோஸ் கண்ட்ரி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, நேரு ரோஸ் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற ரோஸ் பெட்டல்ஸ் தான் ரோஸ் வாட்டருக்கு உகந்தது. நீங்கள் அதை செலக்ட் பண்ணி வாங்கிக்கணும். ஒரு ஸ்மால் லெவல் ஆஃப் கண்டெய்னர் எடுத்து அதில் வந்து ஒரு 1/4 பங்கு வாட்டர் போட்டு அதை நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறமா அதை அடுப்பில் வைக்கும்போதே, ஸ்டவ் மேலே வைக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய அளவு இந்த பெட்டல்ஸை வந்து நீங்கள் ரோஸ் பெட்டல்ஸ், அந்த கண்ட்ரி ரோஸ் பெட்டல்ஸை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் அது நல்லா பாயில் ஆன உடனே இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நிறைய ஃபில் பண்ணணும். நிறைய ரோஸ் இருக்கணும். அதில் வாட்டர் லெவல் கம்மியாக இருந்தால் பரவாயில்ல, முழுகிற அளவு அப்படின்னு கிடையாது. அதையும் தாண்டி நீங்கள் நிறைய ரோஸ் போட்டு அந்த கண்டெய்னரை மூடி ஒரு 12 ஹவர்ஸ்க்கு வச்சிடணும். அந்த 12 ஹவர்ஸ் கழித்து அதை திறந்துட்டு அதை அப்படியே வந்து வடிகட்டிடலாம். அந்த வாட்டர் வந்து ஸ்மெல் வந்து நல்ல திக்காக இருக்கும், வாட்டரும் திக்காக இருக்கும். அந்த வாட்டரோட ஸ்மெல்லும் ரோஸோட ஸ்மெல்லாக இருக்கும் நல்லா. அந்த ஸ்மெல், அந்த ரோஸ் வாட்டர் இருக்கிற வாட்டரை எடுத்து அதை வந்து நீங்கள் கொஞ்சம் சர்க்கரையை போட்டு நல்லா காய்ச்சணும். மறுபடியும் அந்த ரோஸ் வாட்டர் வடிகட்டி எடுத்த தண்ணியில் சர்க்கரை போட்டு காய்ச்சி எடுத்து வச்சுட்டிங்கன்னா மறுபடியும் அதை வந்து ஒரு பாட்டில்லையோ அதிலையோ ஃபில் பண்ணி வைக்கலாம். இந்த ரோஸ் வாட்டரை நீங்கள் எடுத்துக்கும்போது, டெய்லி எடுத்துக்கும்போது உங்களோட பிளேட்லெட்ஸ் லெவல், ஹீமோக்ளோபின் லெவல் இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகும்.